குட்டி பிள்ளைங்களா கவனிக்கிறீங்களா? கதை சொல்றேன் ஆண்டி. சோ அவங்க அப்பா வாங்கி கொடுத்த புது ஒயிட் ஷர்ட்லாம் போட்டு டைலாம் போட்டுட்டு ரெடியா கிளம்பிட்டாரு அவரு.
So the small boy was so excited to get ready for this function. He wore his new suit and tie and got ready.
அவங்க அம்மா சொன்னாங்க, சீக்கிரம் சாப்பிட்டுட்டு போயிருங்கய்யா,
So the mom tells him to eat quickly.
சீக்கிரம் சாப்பிட்டுருங்க, கொஞ்சோண்டு தான் நான் மீகோரிங் செஞ்சு வச்சிருக்கேன்னு சொன்னாங்க.
So in Malaysia's context, the mee goreng is ready. So they asked to eat and go.
நல்ல சவப்பா மிளகாலாம் போட்டு இருந்தது, ஜூசியா இருந்தது.
It's very padas, very spicy, very nice.
சாப்பிட்டுட்டாரு, வேக வேகமா சாப்பிட்டாரு.
So he was eating very fast.
அப்படி சாப்பிட்டுட்டு இருக்கும் போது டக்குன்னு என்னாச்சு, அங்க இருந்த சில்லி சாஸ் மேல ஊத்திருச்சு.
So what happened immediately? He was, remember, he was wearing a white suit and there was chili sauce that was poured all over him.
கொஞ்ச நேரத்துல ஸ்கூலுக்கு போகணும்,
So he had to leave in a while.
என்ன செய்யறதுன்னு அவருக்கு தெரியல.
He did not know what to do.
பக்கத்துல இருந்த தண்ணி எடுத்து வேக வேகமா அதை இப்படி இப்படி தொடச்சாரு.
He was frantically trying to remove the stains on his suit.
என்னாச்சு
What happened?
என்னாச்சு சொல்லுங்க, என்னாச்சு? இன்னும் நிறைய எல்லா இடத்தையும் சோப்பாயிருச்சு.
It was spread even more and became even more red throughout the suit.
அவருக்கு ரொம்ப பயம் வந்துருச்சு.
He was extremely scared.
போச்சு, அம்மா இன்னைக்கு செமையா வெளுத்து கட்ட போறாங்க.
That's it, mother's gonna kill me today.
வேக வேகமா ஓடி போய் வேற சட்டை இருக்கான்னு தேடினார். இதை இதை வேகமா கலட்டி அப்படியே சுருட்டி பேக்ல ஒளிச்சு ஒளிச்சு வைக்க பார்த்தாரு.
So he was trying to just remove his clothes and try to hide it from his mother.
அம்மா பார்த்துட்டாங்க, என்னடா இன்னுமா சாப்பிட்டுட்டு இருக்காரு இவர், சாப்பிட்டுட்டு இருந்த ஒரு ரூம்ல போய் என்ன பண்றாருன்னு பார்த்தாங்க.
So the mother got suspicious. She was like, my son is supposed to leave, but he's not there yet.
அம்மா திட்ட போறாங்க, கோவப்பட போறாங்கன்னு பயந்துகிட்டே பாக்குறாரு.
So the son was so scared that his mother is going to scold him, and he looks up at his mother.
அம்மா என்ன தெரியுமா சொன்னாங்க, அந்த கரையுள்ள சட்டை என்கிட்ட கொடுப்பா,
You know what the mom said? Look at, give me the stained suit, son.
என்கிட்ட கொடு.
Give it to me.
அவங்க அதை பத்திரமா மெதுவா அவங்க தோச்சு சவுக்கார போட்டு அதை சுத்தமா தோச்சாங்க.
So she carefully cleaned the stains for her, uh, her son.
மகனை பார்த்து சொன்னாங்க, இங்க பாருப்பா, அடுத்த வாட்டி உன் சட்டையில கரை பட்டுச்சுன்னா
She told his son, so son, the next time that you have a stain on your coat, don't hide it.
ஒளிச்சு வைக்காத, என்கிட்ட கொண்டு வந்து கொடு, என்கிட்ட கொண்டு வந்து கொடு.
Give it to me. Give it to me.
எனக்கு பிரியமான தேவ பிள்ளையே, நம்முடைய வாழ்க்கையில நாம தவறி போகும்போது,
My dear children of God, in our lives, when we fail sometimes, when we fall into sin sometimes,
நாம பாவத்துல விழும்போது, நாம என்ன பண்றோம், ஆண்டவரை விட்டு ஒளிஞ்சு பின்னாடி ஓடுறோம்.
what do we do? We try to hide from God.
நம்ம அதை அப்படியே மூட பாக்குறோம்.
We try to cover up our sins.
நாம அப்படியே தேவனை, ஆண்டவரை நம்ம அவருடைய பிரசன்ஸை அவாய்ட் பண்ண பாக்குறோம்.
We try to avoid His presence altogether.
ஆனா ஆண்டவர் உங்களையும் என்னையும் திட்டி அடிச்சு பனிஷ்மெண்ட் கொடுக்க வரலங்க.
But God did not come to give us punishment.
அவர் கரையா இருக்கிற நம்முடைய உள்ளத்தை மன்னிச்சு சுத்தப்படுத்த விரும்புகிறார்.
He wants and He's willing to cleanse our dirty heart.